அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பசங்களுக்கு சிம்பிளியான கான் புலாவ் செய்ய போகிறேன். பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக முதல்ல நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இப்போ கரம் மசாலா, லவங்க பட்டை, ஏலக்காய் போட்டிருக்கேன். எண்ணெய் சூடானதும் நறுக்கி வச்ச ரெண்டு வெங்காயமும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். அதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிட்டு கூடவே தக்காளி, பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கார்ன் போட்டுக்கிறேன். கார்ன் சேர்த்து நல்லா வதங்கிட்டோன்னே நறுக்கி வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். வதங்கினோடனே ரெண்டு ஸ்பூன் தயிர் விட்டுக்கிறேன். இதில் நான் வெறும் காரத்துக்காக மிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒயிட் கலரில் புலாவ் செய்ய போகிறதால நான் வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணலை. தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போது இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். இது ரெண்டு பேருக்கு பத்துற மாதிரி நான் ஒரு டம்ளரில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ந வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அளவு அதிகரிச்சுக்கணும். இப்போது ஒலை கொதிச்சோன்னே அரிசி போட்டுக்கலாம். இப்போது ஒலை இப்போ ஒலை கொதிச்சிருச்சு. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் பக்கெலாம் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
और अभी கரம் இப்போது சாம்பா சாப்பாட்டு வந்து தம்க்கு வச்சுட்டோம். பக்கத்தில் அப்படியே சைடில் காலிஃப்ளவரை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒட்டாமல் காலிஃப்ளவர் வந்துடுச்சு. சுட சுட புலாவ் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. வாங்க பசங்களுக்கு லஞ்ச் கட்டிடலாம். பசங்களுக்கு காலிஃப்ளவர் பேக் பண்ணிடுறேன்.